Hi friends, welcome back to our channel. First of all நான் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணுங்க. எதுக்குன்னா என் வீடியோ பார்க்க வந்ததுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் thank you very much. இனி வீடியோக்குள்ளே போகலாங்க. செயற்கை அழகோட இயற்கை அழகும் சேர்ந்து நம்மளுடைய வீடியோவையே அழகாக்கி இருக்குதுங்க. ஆமாங்க, நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நிலா வெளிச்சத்தில் புற்றுக்கண் மாரியம்மன் கோவில் எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்க. இயற்கையான அழகு அந்த நிலா வெளிச்சம், செயற்கையான அழகுங்கிறது அந்த லைட் வெளிச்சம். அது மட்டும் இல்லாமல் பூக்கம்பம் நடுவிழா தான் நான் உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க வேலைகளை சுறுசுறுப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து பூக்கம்பம் வந்து நட் நட போகிறாங்க. மேலே வந்து அந்த மரம் வந்து வச்சு மேலே ஏறி நின்று சரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் சரி பண்ண பிறகுங்க மணி அடிக்கும் பொழுது எல்லா மக்கள் எங்கெங்கே நின்றுட்டு இருந்தாங்கன்னு தெரியல. எவ்வளோ அழகாக ஒன்று சேர்ந்து அந்த சாமி கும்பிட வர்றாங்கன்னு பாருங்க. இந்த இடம்தாங்க, இந்த குழி பார்க்குறீங்கல்ல, இந்த இடம்தான் கம்பம் வந்து நடுவாங்க. அதுக்கு முன்னாடி பூக்களெல்லாம் போட்டு பூஜை பண்ணி பாலெல்லாம் ஊற்றி அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த கம்பத்தை பிடிச்சி நடுவாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக இருக்குது. மேலேயும் வந்து சில பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. கம்பம் நடும் பொழுது அந்த பொசிஷனை கொண்டு வந்து கரெக்டாக நெட்டு நெட்டிடுவாங்க. நெட்டும் பொழுது எல்லா மக்களும் ஒன்றா சேர்ந்து ஓம் சக்தி பராசக்தின்ட்டு ஒன்றா சொல்லும் பொழுது அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த இடத்துலங்க. நானும் சேர்ந்தா சொன்னேன், நீங்கள் அதை கேளுங்க. கூட்ட நெரிசலில் வாங்க வந்து நான் தெளிவாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே போய் நின்றுட்டேங்க முன்னாடி. இருந்தாலும் ஃபோனை ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டிட்டாங்க. இது கஷ்டப்பட்டு நான் பிடிச்சி அப்படியே எடுத்தேங்க. பாருங்கள், நெட்டியாச்சு, மண்ணெல்லாம் போட்டு மூடியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், மேலேயும் இருக்காங்க பாருங்கள் அந்த தகரத்து மேலே. இனி நெக்ஸ்ட்டு நம்மளுடைய அம்மன் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. அந்த திரையை விளக்கிட்டாங்க. அம்மாமா அதை பார்க்கறக்குள்ள ஒரு வழியாயிடுச்சுங்க. அவ்வளோ தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டாங்க. கம்பத்துக்கு தீப ஆராதனை காமிக்கிறதுக்கு முன்னாடிங்க கொடி வந்து கட்டுவாங்க. ஆக்சுவலாக இந்த கொடியெல்லாம் கட்டி kovil thruvilla வந்து ஆரம்பித்து வைக்கிறதுக்காக பூக்கம்பம் நடுவாங்க. இந்த பூக்கம்பம் வந்து மூங்கில் மரந்தாங்க. அவ்வளோ உயரமாக நூறுலேருந்து நூற்றம்பது அடிக்குள்ளே இருக்குங்க. அம்மனுடைய வாகனம் வந்து சிங்கம், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சிங்கம் இருக்கிற மாதிரி கொடி வந்து அமைச்சிருக்காங்க மஞ்சள் கலரில். அம்மன் அனுகிரகம் உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்ட்டு நான் வந்து முதல் ஆளாக போய் நின்று எடுத்திருக்கேங்க வீடியோ, பாருங்கள்.
நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து பேசாமல் அங்கே நடந்த அந்த அந்த ஸ்பாட்னுடைய சவுண்டு வந்து நான் அப்படியே உங்களுக்கு நான் கொடுத்தேங்க. எல்லாருமே கடவுளை வேண்டிக்கோங்க, எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லாத்துக்கும் சந்தோஷங்களை அள்ளி தரணும். என் நிலைமையிலையும் நம்ம எல்லாத்துக்கூடயும் நம்ம அம்மன் வந்து துணையாக இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் அந்த தம்ப்நெயிலில் என்ன போட்டிருந்தேன், செயற்கை அழகும் இயற்கை அழகும் சேர்ந்து நம்ம வீடியோவை அழகுபடுத்துது அப்படின்ட்டு. பாருங்கள், இதுதான் பூக்கம்பம். எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். சாயந்தரம் ஆகுச்சு அப்படின்னா எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு எடுக்கிறேங்க. நிலா வெளிச்சத்தோட அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்னங்க, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுன்னா அடுத்தது பிரசாதம் வாங்க வேண்டியதுதான். லைனாக நின்று நான் ஃபஸ்ட் ஆளாக வாங்கியாச்சு. அதிலலாம் முதலாளாக இருப்பேன். ஏன்னா எனக்கு கோயில் பிரசாதம்னா அவ்வளோ பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்குமா என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இவ்வளோ
இவ்வளோ கூட்டத்தில் அம்மனுடைய முகம் வந்து நான் தெளிவாக எடுக்கலன்னு நினைப்பீங்க, கிடையாது. நான் கடைசியாக ஒரு ஃபோட்டோ எடுத்தேங்க. நான் உங்களுக்கு அதை இணைச்சிருக்கேன். முதல்லையும் அந்த ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நம்ம அம்மன் வந்தாச்சு. நாங்கள் வீட்டுக்கு போகும்போது நைன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. ஆஸ் யூஸ்வல் தக்காளி சட்னி தேங்காய் சட்னி பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன். போனோடனே தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. அதெல்லாம் எடுக்கலிங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்னு. இது வரைக்கும் பொறுமையாக என் வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Like, share and subscribe. Thank you very much.